Hello guys, so Vijay டிவியில் பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்க நாடகம் தான் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ். அதாவது இன்றைக்கி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிர் வந்து பணத்தை ரெடி பண்ணி அமுச்சிட்றாப்புல. ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜீவா வந்து மீனா கிட்ட கேட்பார், இந்த மாதிரி பணம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது மீனா யாருக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் மீனாக்கு தெரிய வருது, இந்த மாதிரி மயிலுக்கு தான் தேவை, அவங்க ஹோட்டல் இந்த மாதிரி ப்ரைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா உடனே நான் அப்போவே நினச்சேன், நான் அப்போவே செக் பண்ணாமல் போயிட்டேன், சரி நமக்கு எதுக்கு வம்புன்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். எப்படி அவ்வளோ பெரிய ஹோட்டல் ரூம் வாடகை 5000 ரூபாய் இருக்கும், அது 3 நாளைக்கு சொல்லிட்டு அவங்க உடனே அவங்க ஃபோனை செக் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தா அதில் நல்லா கிளியராகவே இருக்குமே, அட்வான்ஸாக வந்து 5000 அப்படின்னு கிளியராக இருக்கும். உடனே மீனா என்ன சொல்லுவாங்க, நான் வந்து இந்த வீட்டில் நீங்கள் யாருக்கு வேணால் பணம் கேளுங்க, நான் கொடுக்க தயார், அப்படி பத்தலைன்னா என் நகையை கூட நான் அடமானம் வச்சு தரேன், இந்த மயிலுக்கு மட்டும் என்னால் ஹெல்ப் பண்ணவே முடியாது, நீங்கள் என்னை எப்படி வேணால் நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. உடனே ஜீவாவோட மாமா வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து கேட்பார் பணத்தை, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கா அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, 10,000 ரூபாய் தேவைப்படுது, விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு காமெடி சீன் நடக்கும், அங்கே கேட்பார். உடனே ஜீவா வந்து மாமா இந்த மாதிரி மீனாக்கு எல்லாம் தெரியும், நீ ஓவர் ஆக்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்துடுவாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ கதிர் என்ன பண்ணுவார்னா, இவங்க ஜீவா அப்புறம் மாமா கூடவே கடைக்கு போயிட்டு அவன் ஒரு பிளான் பண்ணுவான். என்னென்னா வந்து அவங்க அப்பா ஃபோன் மூலிமா அனுப்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அவங்க அப்பா அப்போ தான் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கோசம் வீட்டுக்கு கிளம்புவார். கரெக்டாக அப்போ அவன் ஃபோனை அவன் பேக்கெட்டில் வச்சுப்பான். உடனே அவங்க அப்பா ஃபோன் எங்கடா அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் தேடி நிற்பாங்க. இல்லை சரி ஓகே இங்கே தான் இருக்கும், நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். உடனே கதிர் என்ன பண்ணுவான்னா, அவங்க அப்பா ஃபோன்லேருந்து 10,000 ருபீஸ் சென்ட் பண்ணிப்பான். உடனே அந்த வரும் அந்த பில் வரும் இல்லைங்க, மெசேஜ் வரும் இல்லைங்களா, அதை வந்து அவன் டெலீட் பண்ணிவிடுவான். உடனே ஜீவா சொல்லுவான், ஏன்டா இப்படி பண்ணுற, மாட்டிக்கிட்டா என்ன ஆகுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன். சரி ஓகே 11,000 தானே அனுப்பணும், நீ 10,000 தான் அனுப்பிச்சிருக்க, ஐயோ நான் அவசரத்தில் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அவன் கல்லாலேருந்து 1000 ரூபாய் பணத்தை எடுத்துப்பான். அவங்க மாமாவை நீ எப்படின்னா சமாளிச்சுக்கோ மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஸோ இப்போது வந்து சரவணனுக்கு காசு போயாச்சு. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக இதான் நடந்தது. சரவணன் மயிலும் காட்டவே இல்லை இன்றைக்கி எபிசோடில். இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது, இது தெரிஞ்சால் என்ன ஆக போகுதுன்னு தெரில. சரவணன் அவங்க அப்பா கிட்ட தான் செல்ல பிள்ளையா இருக்காரு, அவர் வாய் திறந்து கேட்டுருக்கலாம். சரி ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Let's see.